எட்டு வருஷமாக செய்யாத இப்போ ஏன் செய்கிறீங்க அப்படின்றாரு முதல்வர்.
ஆ
gst இவ்வளோ நாளாக ஏன் செய்யலை, இப்போ ஏன் செய்கிற, எலெக்ஷனுக்காக செய்கிறியா? இதெல்லாம் வந்து மக்களுக்காக கேட்குறாரா?
நாம் வந்து சாதாரணமாக நான் வந்து திமுகவுக்கு அவங்க பாணியில் பதில் கொடுக்குறோங்க சார். அவர் திமுகவோட தலைவராக மட்டும் இருந்தால் அதே மாதிரி நான் பதில் சொல்லலாம். தமிழக முதல்வராக இருக்கிறவரை பார்த்து நீங்கள் வாயால் மட்டும் பேசுங்க சார் அப்படின்னு நான் சொல்ல முடியாது. ஏன்னா அவர் எனக்கான முதல்வரும் கூட. அந்த முதல்வர் என்ன சொல்கிறாரு, இப்போ நீங்கள் ஏன் இதை எட்டு வருஷம் முன்னாடி செய்யலை, இப்போ ஏன் செஞ்சீங்க அப்படின்னு கேட்குறாரு. தான் திருடி பிறரை நம்பான்னு ஒரு பழமொழி நம்ம ஊரில் உண்டு சார். அது மாதிரி இவர் வந்து மாசமானா ஆயிரம் ரூபா தரேன் அப்படின்னு சொன்னதுக்கு மாதம் மாதம் கொடுத்தாரா? எத்தனை வருஷம் கழிச்சு அதை ஆரம்பித்தார்? மாதம் மாதம் கரண்ட் ரீடிங் எடுப்பேன்னு சொன்னவரை செஞ்சாரா? அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு கரண்ட் இது குறைக்கிறேன்னு சொன்னவரை குறைச்சாரா? கேஸ் சிலிண்டருக்கு நூறுரூவா மானியம் கொடுக்குறேன்னு சொன்னதை குறைச்சாரா? பெட்ரோல் டீசலை பத்து ரூபா குறைப்பேன்னு சொன்னதை குறைச்சாரா? இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை செய்யாமல் எப்போதும் இந்த bjp பக்கமே அப்படியே இந்த ஃபோக்கஸை வச்சுக்கிட்டே இந்த காமிச்சு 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 இதை வந்துடும் bjp உள்ளே வந்துடும் bjp உள்ளே வந்துடும்னு இஸ்லாமிய கிறிஸ்துவ சகோதரர்ல ஒரு அச்சத்திலேயே வச்சிருக்கிறதுல அவர் வந்து ஒரு பயம் காமிச்சுக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறாரு.
இந்த நீ இந்த நீட்டு ரகசியத்தை இன்னும் சொல்லலையே.
அதான் இந்த மாதிரி நாங்கள் நீட்டை இது பண்ணுவோம், நீட்டு விலக்கு கொண்டு வந்துடுவோம், அதுக்கப்புறம் நாங்கள் நீங்கள் வங்கியில் வாங்கின கல்வி கடனை ரத்து பண்ணிடுவோம், இந்த மாதிரி பித்தலாட்டம் செஞ்சே உங்களுக்கு பழகிட்டாங்க சார். அவங்க வந்து எதையுமே மக்களுக்கு அமல்படுத்தி அவங்களுக்கு வழக்கம் இல்லாத காரணத்தினால சொன்னதை செய்யக்கூடிய மோடி தலைமையிலான bjp அரசை கண்டா அவங்களுக்கு என்ன சார், இப்போ நீங்கள் யோக்கியமாக நல்ல நியாயமாக வாழுறீங்க, நான் பித்தலாட்டம் பண்ணியே வாழுறேன்னா உங்களை பார்த்து நான் பாராட்டுவேனா ஏசுவேனா?
ஏசுங்க,
அதான் அதுதான் இப்போ இவர் ஸ்டாலின் செய்கிறார். இவர் என்ன சொன்னார் கொஞ்ச நாள் முன்னாடி, இதே நிதியமைச்சர் என்ன சொன்னார், இப்போ வந்து எங்களுக்கு நீங்கள் gst யை குறைச்சிங்கன்னா எங்களுக்கு வருவாய் இழப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லி பேசினது இதே அமைச்சர் தான். இதுக்கு முன்னாடி இந்த gst வேட்லேருந்து gst யாக ரெண்டாயிரத்தி பதினேழுல கொண்டு வரும்போது என்ன சொன்னாங்க, எங்களுக்கு நிதி ஆதாரம் பாதிக்கப்படும், நீங்கள் அதனால அப்படியே வைங்க.
மாநில உரிமையை தடுக்காதீங்க.
அதெல்லாம் அலங்கார வார்த்தைகள் போட்டுக்கிறது. அதாவது போகிற போக்கில் தமிழனுக்கு எதிரி, தமிழ் கலாச்சாரத்திற்கு எதிரி, தமிழனை அழிக்க பார்க்கிறார்கள், இது எல்லாத்தையுமே போட்டுப்பாங்க. உங்கள் பேர் என்னன்னு கேட்டால் தமிழனை அழிக்க பார்க்காதீர்கள் அப்படிம்பாங்க. இந்த மாதிரி தான் இது திமுகவோட சுபாவம். அது இவங்க என்ன பண்ணுறாங்க, ரெண்டாயிரத்தி பதினேழில் வேட்லேருந்து gst யாக வரும்போது எங்களுக்கு நிதி ஆதாரம் குறையும், அதுக்கு எங்களுக்கு நஷ்டம் கொடுங்க அப்படின்னு சொல்லி அஞ்சு வருஷம் வாங்கினீங்க. நீங்கள் அன்னைக்கு மக்களுக்கு நல்லதுன்னு சொல்லி நீங்கள் அதை கேட்கல. நீங்கள் அப்போ வந்து இல்லைங்க வேட்லேருந்து gst கொண்டு வரீங்க, நாற்பது ஐட்டம் முப்பத்தஞ்சு ஐட்டம் டாக்ஸேஷன் ஐட்டம் இருக்குது, வேட்டுன்னு இருக்குது, அதுக்கு பதிலாக நாலு ஸ்லாபில் கொண்டு வந்துட்டீங்க, அஞ்சு பன்னெண்டு பதினெட்டு இருபத்தெட்டுன்னு கொண்டு வந்துட்டீங்க.
ம்
ரொம்ப சந்தோஷம், மக்களுக்கு இது வந்து பெரும் சுமையை குறைக்கும், அதனால நாம் எல்லாரும் சேர்ந்து இந்த நாட்டை முன்னேற்றுவோம்னு ஸ்டாலின் சொல்லியிருந்தார்னா இன்னைக்கு அவர் சொல்றதுல அர்த்தம் இருக்கு. ஆனா அன்னைக்கு ஸ்டாலின் என்ன சொன்னாரு? எங்களுக்கு நிதி இழப்பு ஏற்படுகிறது, எங்களுக்கு நிதி தாருங்கள்னு அன்னைக்கும் நீ வாங்கின. இப்ப என்ன சொல்ற? ஏன் அதை செய்யலைன்னு கேட்கிற. அங்க ஒரு பேச்சு, அங்க என்ன சொல்ற? நீ ஏன் இதை செய்யறங்கிற. இங்க வந்து என்ன சொல்ற? இவன் ஏன் லேட்டா செஞ்சிருக்கான் பாத்தீங்களாங்கிற. அதனால ஒரு நேர்மையற்ற அரசியலை செய்கின்றார் தமிழக முதல்வர் ஸ்டாலின். பொய்யை மூலதனமாக கொண்டு செயல்படுகின்றது திராவிட முன்னேற்ற கழகம். இந்த திராவிட மாடல் ஆட்சி பித்தலாட்ட ஆட்சி என்பதற்கு மற்றும் ஒரு உதாரணம் தான் ஜிஎஸ்டியில் அவர்கள் போடும் நாடகம்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.